எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற சில ஆசீர்வாதங்களை சிந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த யூடியூப் மூலமாய் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான பிள்ளையே, ஒரு சிறிய செய்தியாக இருந்தாலும் தேவனுடைய வார்த்தைகள் அதிலே வல்லமை உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இவன் நிமித்தம் ஒருவருடைய இருதயமும் கலங்க வேண்டாம். கோலியாத்தை பார்த்து தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை இதுதான். தேவனுடைய பிள்ளையை சத்துருவை கண்டு கலங்காதே. ஆயிரம் பிரச்சனைகள் எழும்பி வரலாம், உனக்கு எதிராக சூறவாளிகள் எழும்பலாம். ஆனால் இந்த தாவீதை போல நாம் சொல்லுவோம், இவன் நிமித்தம் என் இருதயம் கலங்க வேண்டாம். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கிற பயம், சோர்வுகள் எல்லாவற்றையும் சாத்தான் கொண்டு வருவதை குறித்து வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடித்தவர் சொல்லுகிறார். எப்படியாம் இந்த கோலியாத்தை வெல்லுவதற்கான பலத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளையே, கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை கொண்டு நீ இந்த சத்துருவை ஜெயிக்க வேண்டும். ஆகவேதான் தாவீது சொன்னான், இவன் நிமித்தமாக நீங்கள் கலங்க வேண்டாம், ஒருவேளை பயப்பட வேண்டாம், சோர்வடைய வேண்டாம். ஏனென்றால் உனக்குள் இருக்கிறதான ஆசீர்வாதம் பெரியது. முதலாவது சத்துருவை நாம் ஜெயிப்பதற்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்க ஆசீர்வாதம் என்ன? வேதம் சொல்லுது, என் மேல் அபிஷேகம் உண்டு. தாவீது சொன்னான், இதோ நான் கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிறான். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் அவனை அபிஷேகித்ததை குறித்து வெளிப்படுத்துகிறான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, கோலியாத்தை ஜெயிப்பதற்கு உனக்கு கர்த்தர் அபிஷேகத்தையும் ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். பயப்பட வேண்டாம். இந்த வருஷத்தை கண்டு இந்த வருஷம் எப்படி இருக்குமோ என்னாகுமோ என்று நீ சோர்ந்து போக வேண்டாம். இவன் நிமித்தமாக இந்த வருஷத்தை நீ கலங்க வேண்டாம். ஏனென்றால் தேவன் உனக்கு பலத்தை கொடுத்திருக்கிறார். இரண்டாவதாய் தேவனுடைய பிள்ளை அவன் சொல்லுவதற்கு இரண்டாவது காரியம் என்னவென்றால், அவன் தன் தேவனாகிய கர்த்தரை நன்றாக அறிந்திருந்தான். அவன் தேவனை நன்றாக அறிந்திருந்தான். அவனுக்கு தெரியும் தேவன் யார் என்று. ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன் என்று சொன்னான். விசுவாசியே, தேவனை நன்றாக அறிந்திருப்பாயனால், அவருடைய வல்லமையை அறிந்திருப்பாயனால், அவருடைய அதிகாரங்களை அறிந்திருப்பாயனால், உன்னை நடத்துகிற தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த பிசாசுக்கு நீ பயப்பட தேவையில்லை, சத்துருவுக்கு பட்டு கலங்க வேண்டாம். ஏனென்றால் உன்னையும் என்னையும் கர்த்தர் அபிஷேகித்தவர் சொல்லுகிறார், என் வல்லமை அனுப்பியிருக்கிறேன். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையை நீ நன்றாக கர்த்தரை அறிந்திருப்பாயனால் கர்த்தர் நடத்த வல்லவராகவே இருக்கிறார். ஆகவேதான் அவன் சொன்னான், ஏன் இதையெல்லாம் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அருமையான தேவ இந்த அதிகாலை வேளையில் தேவனிடத்திலே அறிக்கையிடு, கர்த்தாவே, இவன் நிமித்தமாக நான் சோர்ந்து போக மாட்டேன், போராட்ட நிமித்தமாய் சோர்ந்து போக மாட்டேன், பலவிதமான எதிர்ப்புகளை குறித்து நான் சோர்ந்து போக மாட்டேன். ஏனென்றால் நீர் என்னை அபிஷேகித்திருக்கிறவர். அது மாத்திரமல்ல, நான் தேவனை நன்றாக அறிந்திருக்கிறவன். மூன்றாவது தேவனுடைய பிள்ளை வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். இந்த காலை வேளை கர்த்தர் உனக்கு பெரிய ஆசீர்வாதங்களை வைக்கிறதுக்காகத்தான் இந்த வருஷம் உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளையே, ஆகவே இந்த சத்துருவின் சூழ்ச்சியை கண்டோ சத்துருவின் காரியங்களை கண்டோ நாம் பயந்து போக வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறவர். ஆகவே சொல்லுவோம், கர்த்தாவே, இந்த தேவனாய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நாம் கோலியாத்தை ஜெயித்தெடுப்போம் என்று சொல்லுவதைப் போல ஆவிக்குரிய வாழ்க்கையில நீயும் நானும் சாத்தானை ஜெயிப்பதற்கு கர்த்தர் கொடுத்த மகிமையை நான் சந்திக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த நாட்களில் சொல்லுவோம், கர்த்தாவே, உமது கிருபை எங்களோடு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான பரிசுத்த நாளுக்காய் உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறேன். நீர் எங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தி பாதுகாத்து தேவ கிருபைக்குள் வைத்திருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவே, இ- இவன் நிமித்தம் நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். சத்துரு எத்தனை சூறவாளிகளை எழுப்பி வந்தாலும் எங்கள் தேவன் எங்களோடு கூட இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தாவீதின் அறிக்கை எப்படியாய் இருந்தது கர்த்தாவே? அப்பா, அவன் அறிக்கையிட்டான், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் தேவனை நன்றாக அறிந்திருக்கிறேன், உம்முடைய வல்லமை எனக்கு தெரியும், உம்முடைய கிருபை எனக்கு தெரியும் என்று சொன்னான். அதே போல கர்த்தாவே, இந்த காலவெளியிலே நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம், இந்த சத்துருவின் நிமித்தமாக நாங்கள் கலங்க வேண்டாம். அவன் செய்கிற சூழ்ச்சிகளை கண்டு நாங்கள் ஒதுங்கி போகக்கூடாது. கர்த்தாவே, நீர் எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த அதிகாலை வேளைக்காய் உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் கனப்படுத்தும் பாதுகாத்தலும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆமென்.